பயத்தோடு இரு. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலே நாம் சில காரியங்களை தியானித்து வருகிறோம். தேவனுக்கு பயப்படுவதனால் நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிறது என்பது ஒரு கட்டளை, ஒரு கற்பனை. கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் பின்னாடி அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். சில காரியங்களை நம்ம கடந்த வாரங்களிலே நாம் தியானித்து வருகிறோம். நீங்கள் சங்கீதங்கள் புஸ்தகத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதங்கள் புஸ்தகத்தை வாசித்து பார்க்கும்போது அதில் எழுதப்பட்டிருக்கிறது. 61வது புஸ்தகம் 5வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது 61வது புஸ்தகம் 5வது வசனம் சொல்லுகிறது, உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. உமக்கு நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தினாலே கர்த்தர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தருகிறார். நமக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம்னா நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கிறோம். தீமையை வெறுப்பது ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நம்ம பார்த்தோம். அப்போ இந்த தேவனுக்கு பயப்படுகிற பயத்தினால கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை நமக்கு வைச்சிருக்கிறார். தேவன் சில நன்மைகளை நமக்கு கொடுக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கட்டளைகளும் கற்பனைகளும் முன்னாடி வைக்கப்படுகிறது, அதுக்கு பின்னாடி மறைந்திருக்கிற சில ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரம். அப்போ தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது, உரிமைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, இவைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே நம்ம இந்த சுதந்திரத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேதத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் நமக்கு உண்டாகிற நன்மை. ஏசாயா 60வது புஸ்தகம், ஏசாயா 60வது புஸ்தகம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 60வது புஸ்தகம் சங்கீதம் 60வது புஸ்தகம் 4வது வசனம், சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு ஆசீர்வாதம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு உண்டாகிற அடுத்து ஒரு நன்மை. என்ன நன்மை? அல்லது ஒரு சுதந்திரம். என்ன சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார்? இங்க பைபிள் சொல்லுது, உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கொடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் அநேக இடங்களிலே இந்த கொடியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் வேதத்தை வாசித்து பார்த்தால் ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா 62 10வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, வாசல்கள் வழியாய் பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள், ஜனத்திற்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள், பாதையை உயர்த்துங்கள், உயர்த்துங்கள், அதில் உள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கொடி அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனத்திற்காக கொடி ஏற்றுங்கள். அங்கே எழுதப்பட்டிருக்கு, உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்து. இந்த கொடி என்கிறது எதை குறிக்கிறதுனா ஜெயம் அப்படிங்கிறதை குறிக்கிறது, வெற்றியை குறிக்கிறது. சங்கீதம் 20 நீங்கள் வாசித்தால், சங்கீதம் 20 நீங்கள் வாசித்தால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, அவன் 5வது வசனம், சங்கீதம் 20:5 என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆமென், நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். அப்படின்னா ரட்சிப்பு எங்களுக்கு உண்டாவதனாலே, ரட்சிப்பு எங்களுக்கு வருவதனாலே நாங்கள் கொடியேற்றுவோம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு கொடியை தருகிறார். யாருக்கு தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு ரட்சிப்பு என்கிற ஒரு கொடியை ஆண்டவர் கொடுக்கிறார். சங்கீதம் 85 நீங்கள் திருப்புங்களேன். சங்கீதங்கள் புஸ்தகம் 85 நீங்கள் வாசித்தால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது 9வது வசனம். சங்கீதம் 85:9 என்ன சொல்லுது? நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆமென், நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு அருகாமையில். அப்படின்னா ரட்சிப்பு பக்கத்துல இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் ரட்சிப்பை பெற்றுக் கொள்வார்கள். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. ரட்சிப்பு என்று சொல்லுவது இந்த இடத்துல சொல்லப்படுகிற ரட்சிப்பு விடுதலையை குறிக்கிறது. அப்படின்னா நமக்கு ஒரு ஜெயம், அந்த ஜெயத்தின் சம்பந்தப்பட்ட காரியத்தை தான் இந்த இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ரட்சிப்பு பக்கத்தில் இருக்கிறது, தூரத்தில் ஆண்டவர் இல்லை, நம்முடைய அருகாமையில கர்த்தருடைய ரட்சிப்பு இருக்கிறது. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா. தேவனுக்கு பயப்பட பயப்பட, ஆண்டவருக்கு பயப்பட பயப்பட நமக்கு ரட்சிப்பு நம்ம அருகாமையில் நெருக்கப்படுகிறது, நம்முடைய பக்கத்தில் அவைகள் வந்து சேருகிறது. அப்போ நம்ம சில காரியங்கள் இருந்து ரட்சிக்கப்படுவதற்கு, சில காரியங்கள் இருந்து விடுதலைப்படுவதற்கு ஆண்டவர் ஈஸியான ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறார். நீங்க எனக்கு பயப்படுகிற பயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு பயப்படுகிற பயம் போன வாரத்துல பார்த்தோம். தேவனுக்கு பயப்படுவதனால் குடும்பங்களுக்குள்ள ஆசீர்வாதம் உண்டாகிறது, குடும்பத்தில் கர்த்தர் சில காரியங்களை நெருக்கி கொண்டு வர்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கேயே ஆண்டவரை தான் சொல்றாரு, பயப்படும் போது ரட்சிப்பை தேவன் நமக்கு சமீபிக்க பண்ணுகிறார், அருகாமையில் இருக்கிறார். அப்படின்னா நமக்கு ரட்சிப்பு தூரமா இருப்பதில்லை, நாம கூப்பிடும் போது நமக்கு ரட்சிப்பு அருகாமையில வந்து நிற்கும். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க அல்லேலூயா. அதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பயப்படுகிற பயத்தினாலே, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தினால தான் இந்த ரட்சிப்பு உண்டாகிறது. சங்கீதம் 34 நீங்கள் திருப்புங்களேன். சங்கீதங்கள் புஸ்தகம் 34 அம்மை சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஆமென். அதுல 7வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது 7வது வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இப்போ இந்த ரட்சிப்பு எப்படி உண்டாகிறதுங்கிறதே இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவ தூதர்கள் அல்லது தேவனுடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சுத்தி இறங்குகிறார். எல்லாருக்கும் தேவ தூதர்கள் கொடுக்கப்படுவதில்லை, எல்லாருக்கும் கர்த்தருடைய தூதர்களுடைய விடுதலை வருவதில்லை, எல்லாருக்கும் ரட்சிப்பு வருவதில்லை. இங்க ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்காகவே தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆமே. பழைய ஏற்பாட்டுல மட்டும்தான் தூதர்களா? இல்ல, புதிய ஏற்பாட்டிலும் தூதர்கள் இருக்கிறாங்க. ஆமே. பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தது தேவதூதர்கள். ஆமே. பிலிப்புவை போக சொன்னது தேவதூதன். வேதத்துல பல இடங்களில தேவதூதர்களுடைய ஊழியம் சொல்லப்படுகிறது. அதிலும் எபிரேயர் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் ஆமே கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் புஸ்தகம் 13 2வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது எபிரேயர் 13:2 என்ன சொல்லுது? அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனால் சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. அப்போ கடைசியில் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனால் சிலர் அறியாமல் தேவதூதர்களையும் உபசரித்ததுண்டு. அப்போ சில நேரங்களில் நாம தனிமையில தவிக்கும் போது யாரோ ஒருத்தர் வந்து நம்மை திடப்படுத்துவார்கள், யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு உதவி செய்வார்கள், யாரோ ஒருத்தர் ஆவிக்குரிய வாழ்வில் முன்னேறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்கள். அப்படி இந்த ஹெல்ப் உண்டாகுதுன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல வர்றது மனிதன் அல்ல, அந்த இடத்துல வர்றது தேவதூதன். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. யாரையோ ஒருத்தரை ஏற்படுத்தி, யாரையோ ஒருத்தரை உருவாக்கி, அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை நமக்காகவே சில காரியங்களை ஏற்படுத்துவா. அப்படின்னா நமக்காக உருவாக்கப்படுகிற தேவதூதருடைய பணி அங்க நடக்குது. நமக்காக அனுப்பப்படுகிற தேவதூதன் அங்கே செயல்படுகிறான். யாரோ இல்லாத ஒரு மனிதன் திடீர்னு போன் பண்ணி நம்மை ஆறுதல் படுத்துவான். அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா. நமக்கு தெரியாத ஒரு மனிதன் அல்லது பேசாத ஒரு மனிதன் திடீர்னு போன் பண்ணி நமக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவான், சில ஆறுதலை கொடுப்பான், சில வாக்குத்தத்தங்களை நம்மோடு பேசுவாங்க. அவங்க பேசுற வார்த்தை நம்ம தூக்கி விடுறது மாதிரி இருக்கும். அப்படி வருதுன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், அங்க தேவதூதனுடைய செயல் உண்டாகிறது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பயப்படுகிறவர்களுக்கு ரட்சிப்பு தூரமானதல்ல, ஆண்டவருக்கு பயப்படுகிறவங்களுக்கு ரட்சிப்பு சமீபத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் ஒரு கொடியை தருகிறார், ஜெயத்தை தருகிறார். தேவனுக்கு பயப்பட பயப்பட நம்ம ரட்சிப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நமக்கு விடுதலைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும், நம்ம கொடியேற்றி கொண்டே இருப்போம். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த ஒரு பகுதியை நாம் தியானிப்போம். அடுத்த ஒரு பகுதியை நாம் தியானிப்போம். மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம், மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம். அதிலே அம்மை ஒரு வார்த்தை, 4வது அதிகாரம், மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். யாராவது ஒரு வாசிக்கலாம்.
என் நாமத்துக்கு பயப்படுகிறவர்கள் உன்னிடத்தில் நீதியின் சூரியன் அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி சொல்லுங்க ஆமேன், அல்லேலூயா. மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனத்திலே ஆண்டவர் இன்னும் அடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லுகிறார். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகள் போல் வளருவீர்கள். அடுத்து ஒரு முக்கியமான ஆசீர்வாதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் மேல் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீதியின் சூரியன் உதிக்கும். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் மேல். அடுத்து இரண்டாவது ஒரு ஆசீர்வாதத்தை தியானிக்கிறோம். நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகள் போல் வளருவீர்கள். ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் அடுத்த ஒரு காரியத்தை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம்? சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும். சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும். இப்ப நம்ம இரவு வேளையில இருக்கிறோம், அப்படித்தானே? நமக்கு இப்ப சூரியன் உதிச்சுன்னா என்ன நடக்கும்? இப்போ ஒரு சூரியன் உதிச்சுன்னா நடக்கும், இங்க இருக்கிற இருள் எல்லாம் மாறிடும், அப்படித்தானே? சில நாடுகள்ல அப்படி திடீர் திடீர்னு மாறி மாறி வருதான். நைட்டெல்லாம் வெளிச்சம் வரும், திடீர்னு சூரியன் மறையாம இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்போ அது வந்துருச்சுன்னா நம்ம சுத்தி இருக்கிற இருள் எல்லாம் போயிடும். அல்லேலூயா. இந்த நீதியின் சூரியன் உதிக்கும்னா நமக்கு இருக்கக்கூடிய இருள்கள் நம்மை விட்டு, நம்புறீங்களா? கையை உயர்த்தி அல்லேலூயா. ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீதியின் சூரியன் உங்க மேல உதிக்க ஆரம்பிக்கும் போது உங்களை சுத்தி இருக்கிற அவ்வளவு இருளும் விலகும். ஆமென். நம்ம சுத்தி இருக்கிற இருட்டுகள் மாறி போகும், இருளின் கிரியைகள் நம்மை விட்டு விலகி போகும், சாத்தானுடைய கிரியைகள் நம்மை விட்டு விலகி போகும். கர்த்தர் அதான் சொல்றாரு, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆமென் தேவன் வெளிச்சத்தை கொடுக்கிறார். அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை உருவாக்குகிறார். வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அப்போ ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு இருள் வராது என்று சொல்லல, பிரச்சனை வராது என்று சொல்லல, ஆனா வெளிச்சம் வரும்போது அவ்வளவு ஓடிடும். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. அடுத்த ஒரு முக்கியமான காரியத்தை நீங்க வாசிக்க முடியும். உபாகம புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்களேன். அதுல ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. சூரியனை குறித்து நம்ம உபாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அதில் நீங்கள் 33வது அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். உபாகம புஸ்தகம் 33வது அதிகாரம் 14 என்ன சொல்லுது பாருங்க. சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகள் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. சூரியன் பக்குவப்படுத்துகிற அருமையான கனிகள், சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்கள். இந்த உலகத்தில் இருக்கிற சில காரியங்கள் சூரிய வெளிச்சம் இல்லாம சில மரங்கள் வளராது. அல்லேலூயா.
சிலது கனியும் கொடுக்காது. அப்ப என்னதான் மழையில மழை வேணும்னாலும் சூரியன் இல்லாம சில மரங்களோ செடிகளோ அவைகள் கனி கொடுக்காது என்று விஞ்ஞானத்தில் சொல்லப்படுகிறது. இங்க என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, சூரியன் பக்குவப்படுத்துகிற அருமையான கனிகள். சூரியனுடைய கதிர்வீச்சுகள்ல இருந்து அவன் உண்டாகிற அந்த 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 பலன், அந்த அல்லது அந்த ஒளியினாலே சில பயிர்கள் வளருகிறது, சில மரங்கள் செழிக்கிறது, அவைகள் வளர்ந்து பெருகுகிறது. இதை யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா விஞ்ஞானிகள். அல்லேலூயா. நம்ம வீட்டுக்குள்ள செடியை வைக்கிறதும் வெளியில வைக்கிறதுக்கு வித்தியாசம். உள்ள இருந்தா வளராது. அல்லேலூயா. அப்ப அதுக்கு என்ன தேவை? வெளிச்சம் தேவை. அப்போ சாதாரணமாய் சொல்லப்படுகிற ஒரு சூரியனே இவ்வளவு பலன் கொடுக்கும்னா ஆண்டவர் ஒரு பலன் கொடுக்கிறார். இதே மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனத்துல ஆண்டவராகிய தேவனுடைய சூரியன்ல என்ன நன்மை பாருங்க. அதுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அதனுடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். கைகளை வைத்து சொல்லுங்களேன், அல்லேலூயா. அதனுடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டாகும். அப்ப இந்த வெளிச்சம் நமக்கு வரும்போது நமக்குள்ள என்ன உண்டாகும் தெரியுமா? நமக்குள்ளாலே ஆரோக்கியம். ஆரோக்கியம் என்கிறது பலன். நமக்கு சுகம், அது அந்த சுகம் உண்டாகும். இந்த சுகம் உண்டான பிற்பாடு அதே வசனத்துல பின்பகுதி சொல்லுகிறது, நீங்கள் வெளியே போய் வெளியே புறப்பட்டு போகும்போது இந்த வெளிச்சம் உங்களுக்குள் இறங்கினதுக்கு அப்புறம் நீங்க வெளியே போகும்போது நீங்கள் கொளுத்த கன்று போல் அப்ப செழிப்பா இருப்பீங்க. எங்க இருப்பீங்கன்னா வெளியில. அப்படின்னா உள்ள, அந்த ஆண்டவருக்கு உள்ள, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்குள்ள, தேவ சமூகத்துக்குள்ள செட்டைகளுக்குள்ள ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். இந்த ஆரோக்கியம் எதுல எல்லாம் தேவை? நம்ம சரீரத்துக்கு தேவை. அல்லேலூயா. ஆரோக்கியம் எதுக்கு தேவை? நம்ம சரீரத்துக்கு தேவை. ரெண்டாவது ஆரோக்கியம் எதுக்கு தேவை? நம்ம மனசுக்கு தேவை. அல்லேலூயா. நம்ம மனசுக்கு என்ன வேணும்? ஆமே, ஆரோக்கியம் வேணும். நம்முடைய ஆத்மாவுக்கு ஆரோக்கியம் வேணும். நம்முடைய ஆவிக்கு ஆரோக்கியம் வேணும். பெரிய பெரிய மனுஷன் எல்லாம் திடீர்னு சோர்ந்து போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நல்லா திடகாத்திரமா இருப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தோன்னு அழுதுட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? மனசுக்குள்ள பலன் இல்லை. அல்லேலூயா. உருவத்துக்கும் மனசுக்கு சம்பந்தமே இல்லை. காரணம் அந்த பலன் மனதுக்குள் இல்லாததுனா. இங்க ஆண்டவர் சொல்றாரு, பலனை சரீரத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய மனதுக்குள், ஆத்மாவுக்குள், நம்முடைய ஆவிக்குள்ள ஒரு பலன். ஒரு சாத்தானை மேற்கொள்றது நம்முடைய மாம்சீக பலத்தினால் அல்ல, மாம்சீக எண்ணத்தினால் அல்ல, மாம்சீக சிந்தனையினால் அல்ல, நம்முடைய ஆவியில் உண்டாகிற பலன். அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா. ஒரு பாவத்தை மேற்கொள்றதுக்கு எங்க பலன் உண்டாகணும்னா நம்முடைய ஆத்மாவுக்குள்ளாடி. நம்முடைய ஆத்மாவுக்குள்ள பலன் இல்லைன்னா நம்ம பாவத்தை மேற்கொள்ளவே முடியாது. அல்லேலூயா. இப்ப பைபிள் சொல்றது ஆரோக்கியம் என்பது இந்த எல்லா பகுதிகளிலும் தருகிறது. எல்லா பகுதிகளிலும் ஆரோக்கியம் உண்டாகிறது. அப்படின்னா தான் நீங்க வெளியில போய் கொளுத்த கன்று போல் வளர முடியும். அல்லேலூயா. ஒரு காரியத்துல மட்டும் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டால் வெளியே போய் வளர முடியாது. சோத்திரம். அல்லேலூயா. ஒரே ஒரு டாக்டர், சில டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, கண்ணை மட்டும் பார்ப்பாங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு காய்ச்சல் வந்தா மாத்திரை தெரியாது. கர்த்தருக்கு சோத்திரம். அல்லேலூயா. பல்லு வலி வந்தா மாத்திரை கொடுக்க தெரியாது. சோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நாம இந்த ஒன்னொன்னுக்காக அல்ல, இந்த கொழுத்த கன்றுகள் போல் வெளியில வளர்றனா அவ்வளவு ஆரோக்கியமும் நமக்குள்ள உண்டா இருக்கணும். ஆவியில, ஆத்மாவில, சரீரத்துல, மனசளவுல, நம்முடைய சிந்தனை அளவுல அவ்வளவுத்துலயும் பலன் உண்டாயிருச்சுன்னா வெளியில நீங்க கொழுத்த கன்று தான். அல்லேலூயா. பக்கத்துல கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன், வெளியில போய் கொழுத்த கன்று போல் வளருங்க. அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி உள்ள இந்த சூரியனுக்கு கீழே, இந்த பிரகாசத்துக்கு கீழே ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேலே இந்த சூரியன் உதிக்கும். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. அது உதிச்சிருச்சுன்னா நமக்கு தானா ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கியம் வந்துடும். இந்த வெளிச்சத்தை யாரெல்லாம் பெற்றுக்கொண்டார்களோ அவங்க எல்லாம் வெளியே போய் கிரியைகள் செய்வார்கள். நம்புறீங்களா? சோத்திரம். அல்லேலூயா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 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 பாஸ்டரை குறித்து கேள்விப்பட்டேன். அவர் பேர் மூடின்னு நினைக்கிறேன், மூடி பாஸ்டர்னு நினைக்கிறேன், அவர் தான் நினைக்கிறேன். அவர் ஒரு நாள் சொன்ன ஒரு வார்த்தை, நல்ல ஒரு பிரசங்கியார், நல்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார், எல்லா இடத்துலையும் போய் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா ஒரு நாள் தேவனை அவர் தன்னுடைய ஜெபத்துல பார்த்திருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, அந்த தேவனை பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய பிரசங்கம் மாறவே இல்லை, நான் முன்னாடி பேசினது தான் திருப்பியும் பேசுறேன், ஆனா கிரியைகள் மாறிடுச்சு. அல்லேலூயா. சோத்திர. அல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆமே, அவரை குறித்து கேள்விப்பட்ட வார்த்தை. அவர் என்ன சொன்னாருன்னா, என்னுடைய பிரசங்கம் அதே பிரசங்கம் தான், அதே வார்த்தை தான் பேசுறேன் இப்பவும், அதுக்கு முன்னாடி அதே வார்த்தை தான் பேசுறேன். ஆனா இப்போ எனக்கு ஆண்டவருக்கு என்கவுண்டர் ஆனதுக்கு அப்புறம் கிரிய வித்தியாசமாகுது. ஜனங்கள் வசனத்தை ஏத்துக்கிறாங்க, ஜனங்கள் ஆண்டவரை தெரிஞ்சு கொள்றாங்க. அப்படின்னா இந்த வெளிச்சம் உள்ள வந்தா தான் என் கிரியை நடக்கும். அல்லேலூயா. நம்புறவங்க மாத்திரம் அல்லேலூயா. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, வெளிச்சம் நமக்கு வேணும், அந்த வெளிச்சம் தான் நமக்கு ஆரோக்கியம் தரும். அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும். கடவுளுக்கு பயப்பட படப்பட நமக்கு அந்த வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கடவுளை பார்க்கறதுக்கு ரொம்ப விரும்புறோம், அப்படித்தானே? அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா. ஆனா கடவுள் நம்ம பார்க்க ரொம்ப விரும்புறாரு. சோத்திரம். அல்லேலூயா. அதான் உண்மை. கடவுளை பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப விரும்புறோம். ஆனா கடவுளை தேடி போகிறதுக்கு ஒன்று இருக்கு, அல்லது நம்ம கடவுளை தரிசனத்துல பார்க்கறதுக்கு கடவுளே வந்து தரிசனம் கொடுக்கறது வித்தியாசம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம தேடி தேடி ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத விட அவரே வந்து வெளிப்படுத்துவேங்கிறாரு. அதான் இந்த வசனம், என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல நான் சூரியனை உதிக்க பண்றேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நம்ம தேவனுக்கு பயப்பட பயப்பட பரலோகம், கிருபை அதெல்லாம் நம்ம தேடி வரும். அதான் இங்க பைபிள் சொல்லுது, நம்மை சூழ்ந்து கொள்ளும். அதனால நாம ஒரு காரியத்தை புரிஞ்சுக்குவோம். ஆமே, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்துக்குள்ள உள்ள வருவோம், தேவனோடு நெருங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. யாவர் அப்படியே கண்களை மூடுவோம், செபிப்போம். யாவர் அப்படியே எழுந்து நின்று நாம் செபிக்கலாம். யாவர் நாம் எழுந்து நின்று ஆண்டவருடைய சமூகத்துல நாம் செபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்துல செபிக்க போகிறோம். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிற உங்கள் மேல, ஆமே, பயப்படுறதுனால எனது.